என் அன்பு பிள்ளையே, உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடுமுரடாய்த்தான் இருக்கும். அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது. அந்த பள்ளங்கள் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமே. அந்த இடத்தில் போராட்டங்களை சந்திக்கும் போதுதான் உன் மன உறுதி, தைரியம், பலம், தன்னம்பிக்கை, எதையும் எதிர்த்து கொள்ளும் துணிச்சல் இருக்கின்றதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம். அதே மாதிரி அந்த பள்ளங்களை தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் என்று அர்த்தம். உன் வாழ்க்கை என் கையில் தான் இருக்கின்றது. நீ பத்திரமாக உள்ளாய். உன்னையும் உன் குடும்பத்தையும் நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை தங்கமே. உன் குடும்பம் எல்லோரும் என் பாதுகாப்பில் இருக்கின்றீர்கள். வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுதூர பயணம். காற்று அடித்தால்தான் கப்பல்கள் நகரும். அதே காற்று வேகமாக அடித்தால் கப்பலின் நிலை தடுமாறும். அந்த நிலையில்தான் நீ உள்ளாய். நிச்சயம் நீ கரை சேர்வாய் தங்கமே. அந்த காற்று வேகமாக அடிக்கும் போதுதான் அதில் நீ சந்திக்கும் நிகழ்வுகள் உன் மனதை ரணப்படுத்தும். அந்த ரணத்திற்கு என் வார்த்தைகள் ஆறுதலாய் அமையும். உன் எல்லா கஷ்டங்களில் இருந்தும் நான் உன்னை மீட்டெடுப்பேன். கலங்காதே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு குழந்தையே. நல்ல மனிதர்களின் பேச்சுக்களை விட ஏமாற்றுக்காரர்களின் பேச்சுக்கள் மிக தெளிவாகவும் பணிவாகவும் இருக்கும். எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பியுங்கள். வெற்றி உங்களை தேடி வரும். உன் எண்ணத்தில் தோன்றும் அனைத்தையும் நீ எல்லோரிடமும் சொல்ல நினைக்காதே. நல்லவர்கள் இங்கு மிகவும் குறைவு குழந்தையே. உனக்கான சாம்ராஜ்யத்தை உருவாக்குவேன். அனைத்தும் உன் வாழ்வில் வெகு விரைவில் கிடைக்கப் போகின்றது. நீ வானத்தில் மின்னும் நட்சத்திரமாய் ஜொலிக்கப் போகின்றாய். உன் சிரிப்பில் என் சந்தோஷம் இருக்கின்றது. உனக்கான வானமாய் நான் உன்னிடத்திலும் உன் வாழ்க்கையிலும் நான் எங்கும் உன்னை சூழ்ந்திருப்பேன் குழந்தையே. கலங்காதே. உறவால் வருகின்ற அன்பு எவ்வளவு முக்கியமோ அதைவிட அன்பால் வருகின்ற உறவு மிகவும் முக்கியம் குழந்தையே. காற்றின் பெருமை அதை சுவாசிக்கும் போதுதான் தெரியும். அன்பின் அருமை நாம் நேசிப்பவர்களை விட்டு பிரியும் போதுதான் புரியும். காலமும் சுற்றியுள்ள மனிதர்களும் உன்னை கஷ்டப்படுத்தும் நேரங்களில் வீழ்ந்து போகாமல் உனக்கென விடியல் வரும், உன்னை புரிந்து கொள்ளும் நேரம் வரும் என்று உன் மனதிற்கு நம்பிக்கை கொடுக்கவே நான் இருக்கின்றேன். மற்றவர்களை மகிழ வைத்த தருணங்கள் மட்டுமே நீ மனிதராக வாழ்வதற்கான நேரங்கள். நேசிப்பவர்களை பாராட்டு, தேவைப்படுபவர்களுக்கு உதவு. காயப்படுத்துபவர்களை மன்னித்து விடு. விலகியவர்களை மறந்தே விடு. கோபப்பட வேண்டிய இடத்திலும் கதறி அழ வேண்டிய இடத்திலும் புன்னகையுடன் கடந்து செல்வதற்கு பெயர்தான் பக்குவம் குழந்தையே. உன் மனம் உடைக்கப்படும் ஒவ்வொரு தருணமும் நீ உருவாக்கப்படுகின்றாய், செதுக்கப்படுகின்றாய். அதனால் வலிகளுக்கு நன்றி கூற பழகிக்கொள். புன்னகையுடன் ஏற்றுக்கொள். சூழ்நிலை எதுவாகினும் உன்னை நம்பி வந்தவரை ஒரு நாளும் ஏமாற்றாதே. எல்லா எதிர்பார்ப்புகளிலும் ஏமாற்றம் என்ற பரிசும், எல்லா ஏமாற்றத்திற்கு பிறகும் பக்குவம் என்ற பரிசும் கிடைப்பதற்கு பெயர்தான் வாழ்க்கை குழந்தையே. நீ உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வந்து சேர்க்கும். விரைவில் நீ நினைக்கும் மங்களகரமான காரியம் உன் வீட்டில் நடைபெறும். பொறுமையோடு இரு குழந்தையே. saiappa இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. நானே அனைத்தையும் நிறைவேற்றி வைப்பேன். உன்னுடைய கஷ்ட காலத்தில் நான் உன்னுடன் பயணித்துக் கொண்டிருப்பதால் தான் உன்னால் இவ்வளவு தூரம் சமாளிக்க முடிகின்றது. நீ நான் உன்னை கண்டு கொள்ளவில்லை என்கின்றாய். நான் என் கண்ணுக்கு முன்னால் உன்னை வைத்து வழிநடத்துகின்றேன். என் நாமத்தை மட்டும் சொல்லிக்கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் மனம் உருகிய வேண்டுதலால் என் மனம் குளிர்ந்து முழுமையாக உன் கருணை நிறைந்த இதய இல்லத்தில் குடிகொண்டு விட்டேன் குழந்தையே. எண்ணம் உறுதியாக இருந்தால் எண்ணியபடி உயரலாம். நமது எண்ணம் தான் நம்முடைய எதிர்காலத்தை உருவாக்குகின்றது. நானும் நீயும் வேறல்ல. நான் உனக்குள் இருக்கின்றேன், நீ எனக்குள் இருக்கின்றா. தொடர்ந்து இவ்விதமாக நினைத்து வா. அப்போது நீ அதை உணர்வாய். கலங்காதே தங்கமே. உன்னுடைய எல்லா வேண்டுதல்களையும் வேதனைகளையும் பிரச்சனைகளையும் என்னிடம் கொடுத்துவிடு. என் பாதப்படியில் வைத்துவிடு. பதிலாக புன்னகையையும் சமாதானத்தையும் எடுத்து செல். நான் எப்போதும் உன்னோடு தான் இருக்கின்றேன். என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கு இருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa என்றும் துணையிருப்பேன் தங்கமே. அன்பு குழந்தையே, உன்னை தூக்கி எறிந்துவிட்டேன் என்று மார்த்தட்டிக் கொள்பவர்களுக்கு தெரியாது நீ விழுந்தது இந்த சாயியின் மடிமீது என்று. நீ கோபம் கொள்வதினால் எதுவும் மாறப்போவது இல்லை. அமைதியாக இரு. மற்ற அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். எனது நாமத்தை மட்டும் உச்சரிப்பதை மறந்து விடாதே. நீ உன் வாழ்வில் பிரச்சனைகளைக் கண்டு ஒருபோதும் ஓடக்கூடாது. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. நீ நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். இனி உனக்கு நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும் குழந்தையே. கவலைப்படாதே. என் திருவடியில் உன் பாரத்தை இறக்கிவிடு.
உன் கவலை, பயம், கலக்கம் எல்லாம் மாறும். விடாமுயற்சியுடன் நீ செய்யும் வேலைகள் அனைத்தும் கண்டிப்பாக வெற்றி பெறும். நீ நலமோடும் வளமோடும் வாழ்வாய். உன் மனம் குளிரப் போகின்றது. உற்சாகமாக இரு. நீயே உன் வாயால் விரைவில் கூறுவாய், saiappa, நான் மகிழ்ச்சியாக இருக்கின்றேன் என்று. சோதனையையும் வேதனையையும் கண்டு சோர்ந்து போகாதே. புயலுக்கு பின் அமைதி போல் இவைகளை கடந்த பின் மகிழ்ச்சி கண்டிப்பாக கிட்டும் தங்கமே. நல்லது நடக்கும். நல்லது கண்டிப்பாக நடக்கும். ஆனந்தமாக இருக்கப் போகின்றார். மாளிகையோ குடிசையோ எங்கே வாழ்கின்றோம் என்பதல்ல வாழ்க்கை. நாம் எங்கே சந்தோஷமாக வாழ்கின்றோம் என்பது தான் வாழ்க்கை குழந்தையே. நம் எண்ணங்கள் யாவும் பிறருக்கு எந்த வகையிலும் துன்பம் தருவதாக இருக்கக்கூடாது. பிறருக்கு நன்மையையும் ஆறுதலையும் தரக்கூடியதாக இருக்க வேண்டும். நீ உன் மனசாட்சிக்கு மட்டுமே நல்லவனாயிரு. மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்ற கவலை உனக்கெதற்கு? தட்டி கொடு. அதுவும் முடியாத போது தள்ளி நில். விசித்திரமானது அன்பு. அதில் விழுந்திட்ட பிறகு மீண்டெழுவது மிகவும் கடினம் குழந்தையே. மகிழ்ச்சி வந்தால் சிரித்திடு, கவலை வந்தால் தூங்கிடு. அனைத்தும் சரியாகும். இன்பம் எப்படி இருக்கும் என்பதை உணரும் முன்பே வலி எப்படி இருக்கும் என்று உணர்த்தி விடுகின்றது இந்த வாழ்க்கை. எதையும் கடந்து செல், சுமந்து செல்லாதே. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம் குழந்தையே. எதிரிகளை எப்போதும் மன்னித்துக் கொண்டே இரு. அதை காட்டிலும் வேறெதுவும் அவர்களை அவமானப்படுத்துவதில்லை. மனங்கள் உடைக்கப்படும் போது மௌனங்கள் தேவைப்படுகின்றன. இல்லாத போது தேடுகின்றோம், இருக்கின்ற போது அலட்சியம் செய்கின்றோம். இதுதான் வாழ்க்கை. உடையை பார்த்து பழகாதே, உள்ளத்தை பார்த்து பழகு. பணத்தை பார்த்து பழகாதே, குணத்தை பார்த்து பழகு. உன் வாழ்க்கை அழகாகும். நன்றி மறப்பது நன்றன்று. நன்றி கெட்ட மனிதர்களை அன்றே மறப்பது நன்று. ஒழுக்கத்தோடு வாழும் மனிதர்களே உலகில் வாழும் உண்மையான தெய்வங்கள். ஒழுக்கமே உயிரின் அமுதம். புரிதல் எங்கே இருக்கின்றதோ அங்குதான் அன்பு பிறக்கும். வலியோடு வாழ பழகிக்கொண்ட பிறகுதான் வாழ்க்கை என்றால் என்னவென்று புரியத் தொடங்குகின்றது. அம்பு பட்ட காயம் கூட ஆறும். ஆனால் அன்பினால் பட்ட காயம் ஒருபோதும் ஆறாது குழந்தையே. தவிப்பதை விட தவிர்ப்பது நல்லது. எதுவாயினும் சரி, காத்திருந்து பார். நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது நடக்கும். உன் துன்பத்தில் இல்லாத எந்த ஒரு உறவும் உன் இன்பத்திலும் உனக்கு தேவையில்லை. நம்பி அவர்கள் கைவிட்ட நேரத்தில் உன்னோடு நின்றவர்களை உயிர் உள்ளவரை மறக்காதே.
ஏனெனில் அவர்கள்தான் உண்மையான உறவுகள். தவறை மறந்து விடலாம், ஏனென்றால் அது தெரியாமல் செய்வது. துரோகத்தை மன்னிக்கவே கூடாது குழந்தையே. ஏனென்றால் அது திட்டம் போட்டு செய்வது. நமக்கு தெரிந்தது மிகவும் குறைவு என்பதை புரிந்து கொள்ள பலரை நாம் கடந்து செல்ல வேண்டும் இவ்வுலகில். சிறிதும் சிதறவிடாதே. உன் கவனத்தை அது எளிதில் மாற்றிவிடும் நீ போக வேண்டிய வழித்தடத்தை. என் தங்கமே, சேமித்த பணம் வறுமையில் பயனளிக்கும். சேர்த்து வைத்த புண்ணியம் மறுமையிலும் துணை நிற்கும். நீ துன்பக்கடலில் இருக்கும்போது யாருடைய வார்த்தைகள் உன் மனநிலையை மாற்றுகின்றதோ அவரே உன் வாழ்நாள் பொக்கிஷம். நினைவுகளைப் போல ஒரு வரமும் இல்லை, நினைவுகளைப் போல ஒரு சாபமும் இல்லை. சந்தோஷத்திலும் சரி, சோகத்திலும் சரி, அமைதியாயிரு. ஏனெனில் என் நிலையிலும் அமைதி ஒன்றே நிலையானது. பழகிய மிருகங்களிடம் இருக்கும் பாசம் கூட இன்று பழகிய மனிதர்களிடம் இருப்பதில்லை. மகிழ்ச்சி என்பது மனிதனுக்குள்ளேயே இருப்பது தானே தவிர வெளியேயுள்ள வேறு எவ்வித புறக்காரணங்களாலும் வருவதல்ல குழந்தையே. உன்னை ஒருவர் குறைத்து பேசும்போது அடக்கமாயிரு, அது உன் வீரம். உன்னை ஒருவர் புகழ்ந்து பேசும்போது எச்சரிக்கையாக இரு, அது உன் விவேகம். காலம் தாமதமானாலும் பதில் தரமானதாக கொடுக்கும். தானாக தன் தவறை உணராத எவரையும் நாமாக திருத்திட முடியாது. அப்படி முயற்சிப்பது கல்லிடம் கதை சொல்வதற்கு சமம். ஆசைப்படுவதையெல்லாம் அடைய நினைக்காமல் சிலவற்றை ரசிப்பதோடு நிறுத்திக் கொள்வது வாழ்க்கைக்கு நல்லது. உதவிக்கு யாரும் இல்லை என வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன் தங்கமே. தைரியமாக போராடு, பொறுமையாக இரு. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். மௌனத்தை பரிசளியுங்கள் உங்களை புரிந்து கொள்ளாத உறவுகளுக்கு. உண்மையை நியாயப்படுத்தி பேசினால் ஒன்று அவமானப்படுவாய், இல்லை என்றால் காயப்படுவாய். புரிய வைக்க முயற்சி செய்யாதே. எவன் ஒருவன் தன் தவறுகளை நியாயப்படுத்துகின்றானோ அவன் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, எந்த ஜென்மத்திலும் திருந்தவே மாட்டான். இலக்கு சரியாக இருந்தால் வழி தானாக பிறக்கும். எண்ணங்கள் சீராக இருந்தால் செயல்கள் வெற்றிகரமாக முடியும். வாழ்க்கையில் நீ எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். Sai உனக்குள்ளேயே இருந்து அனைத்தையும் நிறைவேற்றுவேன். உனது விவாத பண்பையும் மற்ற பல கெடுதலான விஷயங்களையும் அறவே அழித்துவிடு தங்கமே. மனம் தளராதே. உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் கூடிய விரைவில் நிறைவேறும். உன்னுள் இருக்கும் நான் அதற்கு உதவி புரிவேன். உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என திரும்ப திரும்ப நீ சொல்லும் போது கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நீ முயற்சி செய்யும் காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும். இந்த சாயியின் ஆசி உனக்கு எப்போதும் உண்டு தங்கமே. நாளை ஏதாவது ஒரு ரூபத்தில் நான் உன்னை சந்திப்பேன். நீ என் வருகைக்காக காத்து கொண்டிரு. நீ தினமும் என் திருமுகம் காணும்போது உன் தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீரும் தங்கமே.
கடவுள் உன்னை சிரமத்தின் எல்லைக்கே கொண்டு சென்றாலும் நீ அவரை முழுமையாக நம்பு. ஏனென்றால் இரண்டு விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஒன்று, அவரே காப்பாற்றுவார், அல்லது சிரமத்தை சமாளிக்க கற்றுத் தருவார். என் வைரமே, வாழ்வில் வண்ணங்கள் தீட்டிய நேரம் உனக்கான வெளிச்சமாய் உன் Sai உருவில் என்றும் உன்னுடன் எப்போதும் இருப்பேன். எல்லா போராட்டங்களையும் வெல்லத்தான் போகின்றா. என்றும் உனக்காக உன் saiappa நான் இருப்பேன். வாழ்க்கையில் நீ முன்னேற நீ எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உனக்கு துணையாக இந்த Sai இருக்கும்போது எதற்குமே கலங்காதே. நீ இழந்த நம்பிக்கையை உறுதியான நம்பிக்கையாக நான் மாற்றிக் கொடுப்பேன். ஏன் பயப்படுகின்றா? தைரியமாக இரு. என்னை விரும்பி என்னையே நம்பியிருக்கும் பிள்ளைகளின் மீது எப்போதும் என் கவனமும் கண்காணிப்பும் இருந்து கொண்டே இருக்கும். அச்சத்தை தவிர். நான் துணையாக இருக்கின்றேன். காலங்கள் மாறும். இந்த சாயியின் வாக்கும் நிறைவேறும். உனக்கான வேள்வியை தொடங்கிவிட்டேன். இனி அனைத்திலும் உன் கை ஓங்கி இருக்கும். என்னை நம்பி வரும் பலர் நற்பலன்களை மட்டுமே அடைவார்கள் என்பதை நீ நன்கு அறிந்திருப்பாய். எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. எதற்குமே அஞ்சாதே. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் நான் என்ற உன் saiappa இருக்கின்றேன். உன் மனதில் நீ சுமக்கின்ற துன்பத்தை நான் உன் saiappa அறிவேன். வலி மிகுதியா மனதிலே புழுங்கி அழுகின்றா. உன்னை இந்த கோணத்தில் காணும் போது உன் saiappa உடைந்து போகின்றேன். போதும், இந்த வாழ்க்கை போதும் என்ற சொல் தோன்றிவிட்டது. உன் உடைந்த மனதை நிச்சயம் நான் சரி செய்வேன். அதற்கு எனக்கு சிறிது நேரம் கொடு தங்கமே. நிச்சயம் உன்னையும் உன் பெற்றோரையும் நன்றாக பாதுகாத்து வாழ வைப்பேன். இது என் சத்திய வாக்கு தங்கமே. எதை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லையோ அதை மாற்ற முயற்சி செய். எதை மாற்றிக்கொள்ள முடியவில்லையோ அதை ஏற்றுக்கொள்ள முடிவு செய்துவிடு. இதுவே வாழ்க்கையின் ரகசியம். அன்பு குழந்தையே, இந்த வியாழனில் நீ என்னிடம் கேட்டது உனக்கு கிடைக்கும். பெரும் மகிழ்ச்சி உனக்காக காத்திருக்கின்றது தங்கமே. கொண்டாடி மகிழ். உன் அருகே நான் இருக்கின்றேன். இன்றோடு உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிவடைந்தது. இன்பமயமான வாழ்க்கை எந்த நொடி முதல் வாழப் போகின்றார். மனிதர்கள் உன்னை தனித்து விடும்போது உடைந்து போகாதே. நீ நினைக்காத இடத்திலிருந்து நான் உனக்கு உதவிகளை கொண்டு வருவேன். நானும் நீயும் வேறல்ல. நான் உனக்குள் இருக்கின்றேன், நீ எனக்குள் இருக்கின்றா. தொடர்ந்து இவ்விதமாக நினைத்து வா. அப்போது நீ அதை உணர்வா. நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் என்று. என்னை நம்பி வந்த உனக்கு உனக்கான நீதியை என் தராசு தட்டுக்கள் சரியாக கொடுத்து ஆசிர்வதிக்கும். கலங்காதே தங்கமே. சில காலம் பொறுமையுடன் இரு. உனக்கான நற்பலனையும் உனக்கு கொடுக்கின்றேன். நிராகரிப்பு, அவமானம், உதாசீனம் எல்லாமே உண்மை அன்புக்கு கிடைக்கும் பரிசுகள் என வேதனை அடையாதே. பொறுமையோடு அமைதியாயிரு. உன் அன்பின் வலிமை புரிந்து, உன் குணம் புரிந்து உன்னை தேடி வரும்படி நான் செய்கின்றேன்.
உறவுகளின் கதவுகள் அடைக்கப்பட்டாலும், நண்பர்களின் கதவுகள் மூடப்பட்டாலும், நம்பினோர் அனைவராலும் கைவிடப்பட்டாலும் கவலை கொள்ளாதே. உனக்காக என் மனதின் கதவுகள் எப்போதும் திறந்தே வைத்துள்ளேன். வா குழந்தாய், என் ஆலயம் நோக்கி வா. உன் வாழ்வில் நீ சந்தித்த துன்பங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். உன் துன்பங்களை நீக்கி மகிழ்விக்கவே நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.